Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சூப்பரான மீன் வறுவல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. தோசைக்கல்லெல்லாம் ஒட்டாமல் மசாலாலாம் உதிராமல் ரொம்பவே பர்ஃபெக்டாக வரும். இந்த மாதிரி மீன் வறுவல் செஞ்சீங்கன்னா எந்த கடையில் மசாலா வாங்குனீங்கன்னு கண்டிப்பாக உங்களை எல்லாருமே கேட்பாங்க. நல்லா மொறு மொறுன்னு எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாமா? அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா மல்லித்தூள் கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மீனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. அரை எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சி சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு வந்து ஒரு கிலோ மீனுக்கான அளவு தான் சொல்லிட்டு இருக்கேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் சேர்க்குறப்போ நமக்கு மசாலா எதுவுமே உதிராமல் நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக எண்ணெய் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலா பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு திக்காக பேஸ்ட் மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா மீனில் ஒட்டாது. இப்போ நீங்கள் எந்த மீன் எடுத்திருக்கீங்களோ அந்த மீனில் இந்த மசாலா ஃபுல்லாக தடவி விடுங்க. நல்லா மசாலா எல்லா சைடுமே ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. பாருங்கள், மீன் ஃபுல்லாக மசாலா ஸ்ப்ரெட் ஆகி நல்லா ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி மீதி இருக்க மீன்லேயும் மசாலா எல்லாமே தடவி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஊறினாலே போதும். ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியம் இல்லை. இப்போ மீன் வறுக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான ஸ்டெப்பு. எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையை பிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்க்குறப்போ நமக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இது கூடவே ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்க்கறதுனால அதுவும் நல்ல ஒரு வாசனை கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மீன் வந்து ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம மேரினேட் பண்ண ஃபிஷ் எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். மீன் எல்லாத்தையும் தள்ளி தள்ளி சேருங்க, அப்போ தான் நல்லா வெந்து வரும். இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு. திருப்பி போட்டு ரெண்டு சைடும் வேக வச்சு எடுத்துக்கலாம். கேஸ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு வருங்க. அப்போ தான் நமக்கு வந்து மொறு மொறுன்னு கிடைக்கும் மீன். இப்போ பாருங்கள், மீன் நல்லா வெந்துருச்சு. இது தனியாக எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி மீதி இருக்க மீனையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் yaz recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.